ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம புறச்செயல் புறச்செயல் சொல்றீங்க இல்லையா?
என்னய்யா?
புறச்செயல் புறச்செயல் சொல்றீங்க இல்லையா? அகம் புறம்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
அதுல வந்து பொண்ணு வந்து தண்ணி நீர் கொடுப்பதுதான் புறச்செயல் தானே?
கொஞ்சம்
சாப்பிட்றது, உணவு சாப்பாடு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறதெல்லாம் புறச்செயல் தானே?
சாப்பிடணும். ஆமா
அது புறச்செயல் சம்மந்தம் தானே அது?
ஆமா, சாப்பிட்றதெல்லாம் புறச்செயல் தான்.
ஓகே, அது சரியா பண்ணா போதும் இல்லையா?
சாப்பிடும் பொழுதே வந்து உங்களுக்கு மனசுல ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருந்துன்னு சொன்னா அந்த சிந்தனை எல்லாம் ரியாக்ஷன் மாதிரி வர்றது.
ம். ம்.
அதெல்லாம் அகச்செயலிட்டு. நீங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா அந்த உங்க மனசே கூட அகம்தான், அதை புறத்துக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
சாப்பிடுறது கூட நீங்க மனசை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
மனங்கிறது அகம்தான், புற செயலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
அதே நேரத்துல ஒரு தேவையில்லாத எண்ணம் நமக்கு மனசுல வருது, அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது நீங்க முழுக்க முழுக்க அகத்துல திரும்பிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை சரி பண்ற வேலையிலேயே திரும்பிடுறீங்க.
ம். ம்.
சூழ்நிலையை சரி பண்றதுக்கு நீங்க என்ன வேணாலும் சிந்திச்சுக்கலாம், இது செயல்பட்டு.
சரி, இன்னொரு கேள்வி ஐயா. புத்திர சோகத்தை என்ன பதில் சொல்றீங்க?
இன்னொரு
புத்திர சோகம்
அந்த முகம் சரியா கொஞ்சம் லேப்டாப் வந்து முகம் சரியா
ஐயா,
கொஞ்சம் பின்னாடி போய் பேசுங்க, கொஞ்சம் பின்னாடி போய். இப்ப பேசுங்க.
ஐயா
இப்போ கரெக்டா
புத்திர சோகம் ஐயா, மகனோ மகளோ இறந்தாங்க, அது புத்திர சோகம் இருக்கு, அவங்க எப்படி நிவர்த்தி பண்றது?
எப்படியா?
ஐயா கேள்வி என்னன்னா, புத்திர சோகம் வந்துச்சுன்னா அதை எப்படி நிவர்த்தி பண்றதுன்னு கேக்குறாருங்கய்யா. புத்திர சோகம் அல்லது ஒரு பொண்ணோ இல்ல மகனோ மகளோ இல்லாம போயிட்டாங்கன்னா அந்த சோகத்தை எப்படி நிவர்த்தி பண்றதுன்னு கேக்குறாருங்கய்யா.
அதாவது எந்த சோகமா இருந்தாலும் நீங்க ஒரு ஏதாவது ஒரு செயலை தூண்டுறதுக்காக வரலாம். உதாரணமா ஒரு நமக்கு ஒரு ஒரு குழந்தையோ ஏதோ வந்து சுகவீனமா இருக்குன்னு சொன்னா அதுவும் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்ததான் செய்யும். சொன்னா அந்த குழந்தையை சரி பண்றதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடுறாங்கன்னா கரெக்ட். குழந்தை இறந்து போயிருதுன்னு வச்சுக்கிடுங்க. இறந்து போன பிறகு நாம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சோகம் மட்டும்தான் இருக்கு, நாம அந்த சோகத்தினால எந்த செயலும் கிடையாது. அப்போ அந்த நேரத்துல என்ன உங்களுக்கு செயலுக்கு தேவை. ஒரு சூழ்நிலையை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி நினைக்கிறது கொஞ்சம் உயிர் கொடுக்கிற மாதிரி ஆயிடுது. அது அப்படித்தான் வர்ற வரைக்கும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்க. நீங்க அந்த சோகத்துக்கு கூட அது சோகம் சொன்னா நீங்க அதை போயிடும். என்ன பண்றது நினைச்சீங்கன்னு சொன்னாலே உயிர் கொடுக்குற மாதிரி. அதனால நீங்க சரி பண்ணணுங்கிற முயற்சி வேண்டும்.